குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமனா நச்சுன்னா லைவுக்கு வரக்கூடாது நினச்சோடனே ஏதாவது எடுத்து எடுத்து சொல்லிடுவானுங்கள் இப்படி நடக்குதா அப்படி நடக்குது டாக்டர் விடக்கூடாது டாக்டர்ன்றது இப்போ சரி அப்போ விடக்கூடாது தானே வருவோம் இது ஒரு கிளி இழுப்பு லைவ் ஒரு கடிதம் வந்து வாசிக்கிறேன் அந்த கடிதத்தை அது லெட்டர் ஹெட்டில் இல்லை அந்த கடிதம் வந்து லெட்டர் ஹிட்டில் இல்லை வெறும் பேப்பரில் தான் இருக்குது வெயிட் அதை நாங்கள் காடீரேண்ட சோழி இல்லை டட்டேங்க் இந்த இருக்குது ரைட் அதை நான் வாசிக்கிறேன் எனது இல்லை ஜேடிஎச் இபி ஜென்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வளமையாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து லெட்டர் கொடுக்க லெட்டர் ஹிட்ல தானே கொடுக்கணும் ஐயா ஏன் நீங்கள் லெட்டர் ஐட்டில் கொடுக்கல பார்ப்போம் ரெண்டாவது எழுதிருக்கிறது வந்து வைத்தியர் வேணா நாகநாதன் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் அப்போ இப்போ வரங்க வட் பண்ணிக்கொண்டிருக்காரு நாகநாதன் டாக்டர் ராளக்கம் கோரலை சிஜி விளக்கம் கோரல் கோரல் நினத்த விளக்கம் கோரில் இருந்து இந்த அதை பற்றி கய்த்த பிள்ளையாக போயிடும் நாங்கள் யாழ்ப்பாண தமிழர் ஐயா வந்து யாழ்ப்பாண தமிழர் இல்லைன்னு சொன்னாங்க அது கய்த்த பிரச்சினையாக போயிடும் ரைட் தாபன விதிக்கோவையின் அத் யாராவது மைக்கோன் உண்டு ஆ மைக்கோன் இப்போ கேட்குதான்னு சொல்லுங்க யாராவது கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க യാറ റിപ്ലൈ പണുങ്ങോ നെക്കേക്കതാ ഇല്ല പൂ പോകാനിൽ ഓക്കെ സരി പരവാല കഴിക്കുമെന്ന് നെക്കെ താപന വിവായത്തിൻ്റെ പതിനേഴാ പതിനേഴ് ഡാഷ് സെവൻ പാ ഇ അമയ അലും മുൻ അംഗീകാരം ഇൻ അലുവരുമ അത് അവരുടെ അടങ്ങും അടിച്ച് കളിയാണ് തമിഴ് പറ്റി പോലെ നിർവഹ അലുവന്ട്ടതിന കരുതും വിടയങ്ങൾ പറ്റി നിർവഹ അലുവന് വിടം കരുതങ്ങൾ പറ്റി വെളിയിടലും അതേപോലെ ഇലത്തണീൽ ഇലത്രണിയൽ തുടര സാധനങ്ങൾ മൂലം ഉറകളെ നികുത്തതും ഓക്കെ അപ്പം അയ്യാ മാറ്റി എഴുക്കി പാപ്പമാ പഹിരംഗമായ അഭിപ്രായ തീത്തലും കുറ്റമാ കരുതുന്നത് ഓക്കെ அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும் அதாவது வந்து அரச அலுவலர் வரும் வேண்டாம் ஐயாக்கும் பொருந்தும் இது மேற்படி நடைமுறை இப்படிதான் பொள்ளு கொடுத்த அடிவன்றது தும்புக்கடி கொடுத்தல் அடிவென்றது தான் பிரச்சனை மேற்படி நடைமுறைகளை பின்பற்றாது ஜால் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் தாங்கள் இலத்தணிய இலத்திரணிகள் தொடர்பு சாதனங்களின் ஊடாக சமூக வலைத்தளங்கள் தொடர்ச்சியாக ஜால் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் பற்றியும் அங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் பற்றியும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் பற்றியும் தரக்குறைவாகவும் உறுதிப்படுத்தும் வகையிலும் தகவல்களை ஓகே இவ்வாறு தாபன விதிக்கோயின் அத்தியாயத்தின் பதினேழு செக்ஷன் செவன் பாயிண்ட் டூக்கு அமைய குற்றம் என குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமைக்காக ஏன் தங்களை ஒழுக்காட்ட நடவடிக்கை ஒன்றுக்கு உட்படுத்த முடியாது என்பதனை இக்கடிதம் கிடைத்து மூன்று நாட்கள் எழுத்து மூலம் அரே கூறப்படுக்கல் பைனஞ்சா தேதி நேற்று கொடுத்துருக்கிறார் பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை ஜார்ப்பானம் அவருக்கு பேர் கூட இல்லை அதில் சீல் அடிச்சிருக்கார் டாக்டர் சி சத்யமூர்த்தி டிரெக்டர் டிஜிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா ஐயா நீங்களே வடிவான ஒரு பொல்லன் தந்துட்டீங்க எனக்கு தெரிய எங்கள்ட இ கோட் சொல்றது மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து செக்ரட்டரி மட்டும் தான் கொடுக்கலாம் ஓகே ஆனால் எங்களோட கன்ஸ்டியூஷன் சொல்கிறது அதாவது எங்கட் என்ன கன்ஸ்டியூஷன் சொல்றது அரசியல் அமைப்பு சொல்லுது எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கண்டு அப்போ இப்போ கோட் பெருசா கருத்து கன்ஸ்டியூஷன் பெருசான்னு பார்த்தா கன்ஸ்டியூஷன் தான் பேசிக் ஃபண்டமெண்டல் அங்குன்ற எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறான் உண்டு ஸோ கன்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் வந்து சுட்டு குற்றம் செய்யலை முதலாவது ரெண்டாவது இது சம்பந்தமாக டாக்டர் மணிதீபன் டாக்டர் ஆதித்தன் போன்றவர்கள் வந்து தங்களுக்கு முன்னால ஒரு வீடியோ ஒருத்தபடி நான் நான் அதில் போதனா வைத்தியசாலையில் நடக்கிற அதாவது நீங்கள் ஒரு முறை ஒரு ஒரு அடிக்கொண்டு போட்டிருந்த நீங்கள் போதனா வைத்தியசாலை வந்து நல்லா தான் இயங்கி கொண்டிருக்குது ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டாக்டர்ஸ் மாதிரி நீங்களே பார்க்குற மாதிரி இல்லை இல்லை உங்களோட டாக்டர்ஸ் வச்சு கொள்ளுங்க நீங்கள் எந்த டாக்டர்ஸ் பார்த்து மாதிரியும் நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் நீங்களே கொடுத்து டாக்டர் மணிதீவன் மற்றது டாக்டர் இளங்கோவை கொண்டு வந்து டாக்டர் ஆதித்தனையும் மற்றது உங்களோட எம் பிளானிங் ஒரு ஆள டிபியூ டிரெக்டர்னு சொல்லி நீங்க சீல் ஒன்று சொல்லிங்களே டாக்டர் நித்யானந்தாவை கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீடியா பிரீஃப் ஒன்று கொடுத்துருங்க அது தவிர சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி கூட மீடியா பிரீஃபுக்கு போய் கொடுத்துருக்குறார் ஓகே அது தவிர கனவேர் வந்து பேஸ்புக்கல்ல வந்து பனைமரத்துல ஏறி தமன்னாவை பார்த்த பிரதேசிகளுக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம் சொல்லி ஒரு டாக்டர் தவிர இன்னொரு அப்படி என்று சொன்னால் நீங்கள் இனிமேல் பெண்களுடன் உடலரவு கொண்டு போட்டு கரைக்கலைப்புக்கு வாங்கோ அப்போது நாங்கள் பாத்துக்கொள்றோம் அந்த ஸ்கிரீன்ஷாட்டி அது ரோஷாந்தான் நினைக்கிறேன் ஒரு கார்டியாலஜிஸ்ட் அப்போ அப்படியா நாக்கள் வந்து ஃபேஸ்புக்கில் மற்ற இலத்திரணில் ஊடகங்களுக்குல மற்றது ஐயா வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களே நீங்கள் டான் டிவிக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறீங்க அது தவிர எங்களோட பிடிஆர்டி உட்பட சம்பந்தப்பட்ட இருபத்தஞ்சு வைத்தியர்கள் பேர் எழுதி வாய்த்திருக்கிறார்கள் சில விஷயங்களை வந்து மீடியாவுக்கு முன்னால் இதை நான் கேட்டேன் நான் என்னோட செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரி சார்ட்ட சார் எனக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்னா நீங்கள் எல்லாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்க தடை வேணும்ன்றேன் ஓ அது இப்போ எந்த பிரச்சினையாக போயிருமப்போ நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொன்னவர் செக்ரட்டரி சார் அது வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் என்னென்ன இருக்கு இப்போ நீங்கள் நாகநாதனை மட்டும் ஏன் திருப்பி வேலை போட்டு பிடிக்கிறீங்கன்றது எனக்கு விலங்கியில் மேபி உங்களோட இனத்து வர்சமோ அல்லது எங்களோட தமிழ் இனத்துக்குள்ள பேர் பாடுபாடு இருக்குதானே அப்படியானது என்று சொல்லி அவர் ஒரு சிதகை பார்க்கங்கிறால கதைக்கணும் எனக்கு என்ன டவுட் என்றால் உங்களுக்கு எதிராகவே இக்கோட்டை நீங்க ஒரு கடிதம் ஒன்றை எழுதிக்கொள்ளுங்க வைத்தியர் சத்யமுத்தியன் ஆகிறான் நான் ஏன் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க என்பதை நடவடிக்கை எடுக்க என்பதை தாங்கள் எனக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதிய வச்சிக்கொள்ளுமா இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் போய் மீடியாவுக்கு முன்னால் ப்ரீஃப் பண்ணலாம் நீங்களே கூட்டிக் கொண்டு போய் மீடியாக்கு முன்னாலாஜி ப்ரீஃப் கொடுப்பீங்க டாக்டர் இளங்கோ டாக்டர் மனிதேமன் இவரைக்கெல்லாம் நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்போ நீங்கள் உங்களுக்கே விளங்குது நீங்கள் ஒரு ஜெனுவினான ஆள் இல்லை நீங்கள் ப பழிவாங்கல் செய்கிறீங்க ரெண்டு நாகநாதனு டாக்டர் ஜெயக்குமார் சார் அப்படி எத்தனையோ பேர் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கார்டியோலஜிஸ்ட் அப்படி எல்லாரையும் படிவாங்கிற மாதிரி இப்போ உங்களோட இது வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் ஒரு சம்மந்தப்பட்ட தானா கிருஷ்ணா என்ற ஒரு ஒரு நோயாளியை கூப்பிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வெட்டி கூத்தடிச்சிரு அக்கார்டிங்கெல்லாம் வழியாக போய்கொண்டிருக்கு இப்போ எனக்கு என்ன கேள்வி என்றா சார் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி படித்து வந்துடுங்க எனக்கு தெரியும் உங்களோட பச்மேட்ஸ் என்ன சொன்ன வேண்டுன்னு நான் சொல்லுவேன் உங்களை பற்றி நான் கதைக்க விரும்பலை ஆனால் இப்போ எனக்கு என்ன டவுட் என்றால் நீங்கள் எப்படி இந்த கடிதத்தை இவருக்கு மட்டும் அடிக்கலாம் என்றுதான் அந்த கடிதத்துக்குரிய பதிலை நானே எழுதி அவருக்கு கொடுக்குறேன் அவர் சைமணி உங்களுக்கு தருவார் சரிதானே இப்ப நாங்கள் உங்களுக்கு எதிராக செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிக்கிறோம் சார் அதோட ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதுன்ற ரெக்கார்டிங் இருக்கு மேலால சாட மாடியா போறன் வேற ஒண்ணும் போடல சார் குட் ஆஃப்டர்நூன் சார் குட் ஆஃப்டர்நூன் நான் அர்ச்சனா ஹாய் தான் சவாஜரி சார் கைக்கலாமா சார் ஒரு டென் நிமிஷம் எப்படி இருக்கிறீங்க

லீக் பண்ணிவிடு சார் உங்களுக்கு நான் அனுப்பி நான் அதை வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்போட ஸ்க்ரீன்ஷாட்டும் என்னோட இருக்கு என்னடா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவனோட உன்னோட நினைக்கிறேன் அப்போ நீங்களே நான் சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமான ஒரு ரெக்கார்டிங்கை தர நீங்களே உங்களோட குரூப்பில் போட்டுட்டு இப்போந்து அது சம்பந்தமான வழக்கில் நடக்குது வழக்கில் பார்ப்பேன் இந்த ஃபுல் ரெக்கார்டிங் போட்டால் எனக்கு திருப்பி அந்த நீதிமன்ற நீதிமன்றமாதிப்புற மாட்டால் நான் ஒன்றுமே போட மாட்டேன் இது மாதிரி நீதிபதிக்கு நான் எல்லாம் பிரைட் பண்ணி கொடுக்கணும் நான் நீதிபதி கென நீதிபதி அவர்களுக்கு என்னோடய ஃபோனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு மேலதையான உரையாடல்கள் இருக்குது அவ்வளோவும் கொடுக்குறேன் அதில் கணக்கு சட்ட வைத்திய அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகளோட பேரெல்லாம் விடுபடும் இதோட எல்லா நல்ல டாக்டர்ஸுடைய பேரும் உங்களால் நாசமாகும் நீங்களாக இதை நிப்பாட்டி நீங்களாக சரண்ட பண்ணி நீங்களா வெளில கொடி எடுத்து நீங்களாவே ஆம்புலன்ஸுக்கு உங்களுக்கே அடிச்சிங்கன்னா எல்லாம் இல்லாடி ஆமிக்காரையே சொல்லுவாங்க உங்களுக்கு எனக்கு இதுக்கு இதே தவிர வேறு வழி இல்லை நான் முழுக்க கொடுக்க போகிறேன் ஜாட் முழுக்க எல்லாம் ஹார்ட் டிஸ்கில் இருந்து எல்லாம் கூகுள் ட்ரைவுக்கு ஏற்றிட்டேன் உங்களோட கழிச்சது மட்டும் மட்டும் சட்டை வைத்தியது இப்போ நான் வந்து குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிக்க சார் நீங்கள் கதைச்சு நான் கொடுக்க தான் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்குது அதில் பெரிய பெரிய கன்சல்டன்மேரோடையெல்லாம் காய்ச்சிருக்கேன்னு எல்லாம் இருக்குது எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சார் எனக்கு வேறு வழியே இல்லை மன்னிச்சு கொள்ளுங்க இப்படி சில தனமான வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்டட் எச்ஆர்எம்டா என்னன்னு தெரியாது நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை நீங்கள் எம்எஸ்சிலையும் ஏதோ கையில் வேண்டினாண்டு சொல்கிறானுங்கள் ரிவர்ட் அடித்து அடுத்து வச்சு போனீங்கன்ட்டு தயவு செய் சார் உங்களுக்கு இன்போஸ்ட் வந்தது அப்படின்றா நான் கதைக்க வச்சிடாதீங்கோ கதைக்க அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களோட உங்களை பற்றி நான் குறைச்சி கதைக்க கூடாது தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் அந்த கடிதத்தை பண்ணுறதும் உங்களுக்கு உங்களுக்குன்னில்ல எனக்கு நல்ல நீங்கள் ஒரு வெளில மொட்டை கடிதத்தில் கொடுத்துருக்கீங்க நான் அடித்த கடிதம் முழுக்க லேட் ஆகிட்டில் தான் கொடுத்துருக்குறேன் எனக்கு அந்த துணிவு இருக்குது you ஸோ மச் சார் இதோடு நீங்கள் உங்கள்ட்ட நீங்களாவே இருந்து டெஃப்னட்லி ஜி ஹாஸ்பிட்டலு பேர் நாசமாக போகிறீங்க கணக்கு ரெக்கார்டிங்கில் நான் நீதிமன்றத்துக்கு கொடுக்குறதாக இருக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார்